உலகத்திலெல்லாம் பரவி வாழக்கூடிய கிறிஸ்தவ பெருமக்களுக்கு சொல்லுகிறேன் அன்பை போதிக்கக்கூடிய இறைவனை வணங்கக்கூடிய அனைவருக்கும் சொல்லுகிறேன் ஏதோ நாம் தமிழர் கட்சியினுடைய தக்கலை ஒன்றிய பொறுப்பாளர் எங்கள் அண்ணன் குமார் படுகொலை செய்யப்பட்டார் என்று இல்லை இல்லை அறத்தை போதித்த அன்பை போதித்த ஒட்டுமொத்த கிறித்தவர்களை உங்களை போன்று அங்கே சென்றால் அன்பு கிடைக்கும் அங்கே சென்றால் அறம் இருக்கும் என்று நம்பி அந்த தேவாலயத்திற்குள் நிகழ்ந்த ஒரு கிறித்துவனை இவர்கள் கொன்றொழித்திருக்கிறார்கள் சிறுபான்மையின பாதுகாவலன் என்ற போர்வைக்குள்ளே இருந்து கொண்டு இவர்கள் சொல்லுகின்ற அதே சிறுபான்மை மக்களாக நாங்கள் நாங்கள் தான் உங்களை தூக்கி பிடிக்கிறோம் என்று சொன்ன ஒரு கிறித்துவனை ஒரு தூய கிறித்துவனை இவர்கள் கொன்றொழித்திருக்கிறாங்க நீங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டு போறீங்க நாம் தமிழர் கட்சியினுடைய பிள்ளை ஏதோ கொல்லப்பட்டிருக்கிறார் என்று பார்த்து கொண்டு போறீங்க இங்கே நாம் தமிழர் கட்சி போராடி கொண்டிருப்பதும் இந்த அன்பை போதிக்கக்கூடிய மதத்தை வைத்துக் கொண்டு அந்த மதத்தின் போர்வையில் இருந்து கொண்டு இருக்கக்கூடிய பெருச்சாளிகள் இப்படி போன்ற வேலையை செஞ்சிருக்காங்க இல்லையா அதற்கான கண்டனத்தை தெரிவிக்கத்தான் இந்த கூட்டமே உண்மையில் சொல்லப் போனா எங்கேயாவது இந்த கொடுமை நடந்திருக்கா ஒரு பாதிரியார் நான் போனால் என் பாவங்களை எல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு பங்கு தந்தை அவர் உடம்பில் எல்லாம் இது உண்மையிலேயே இந்த மதத்தின் மீது பூசப்பட்ட ரத்த கரையாக உங்களுக்கு எல்லாம் தெரியவில்லையா ஏன் கேள்வி கேட்கல அவர் யாருக்காக போராடினாரு அவர் குடும்பத்துக்கு சொத்து பிரச்சனை மீதும் இந்த மண்ணின் மீதும் அவ்வளவு அக்கறை கொண்டிருந்ததனால் கொல்லப்பட்டிருக்கிறார் கணக்கு கேட்டார் கணக்கு கேட்டார் மக்களுடைய பணத்தை லஞ்சமாக ஊழலாக கொள்ளையடிக்க கூடாது என்பதற்காக கணக்கு கேட்டார் அதற்காக கொல்லப்பட்டிருக்கிறார் இந்த மலைகளை கடத்தி கொண்டு போவதை பார்த்து கொண்டிருக்க முடியாமல் கேள்வி கேட்டார் கொல்லப்பட்டிருக்கிறார் அங்கு ஒரு ஒரு காரணம் காரணம் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து காலையில கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது அருமை சகோதரி அண்ணனுடைய மனைவி வந்து மேடையில் நின்று பேசினாங்க எனக்கு நீதி வேணும் எனக்கு நீதி வேணும் சிலப்பதிகாரத்தை நான் தான் பின்பக்கமாக உட்கார்ந்து எழுதுனேன்னு சொன்ன கருணாநிதி அவர்களே அவருடைய பிள்ளை அவர்களே இந்த இடத்தில் நீதி வேண்டும் நீதி வேண்டும் என்று கேட்டவள் இந்த காலத்து கண்ணகி என்று உங்களுக்கு தெரியவே இல்லையா அவள் கையில் சிலம்பில்லை ஆனால் மிகப்பெரிய அறம் அவள் கையில் இருந்தது நீங்கள் பார்க்கவில்லையா ஆனால் எங்களுக்கு ஒரே ஒரு வருத்தம் நாங்க நீதி கேட்டது பாண்டிய நெடுஞ்சலியிடமோ அல்லது மனு நீடி அல்ல இந்த மகாதேவன் மகாதேவன்களிடம் இந்த மண்ணு திட்டி வேணா அந்த வார்த்தையில நான் சொல்ல விரும்பல அவர்கள்தான் நீதி கேட்கிறோம் எப்படி கிடைக்கும் எப்படி கிடைக்கும் ஒரு பெண் பொதுவெளியில் நின்று கொண்டு என் கணவர் என்ன தவறு செய்தார் அடிச்சு கொள்ளையில போட்டோமா பால்ல அந்த பாலில் இருக்கு இந்த பாலில் வித்து மண்ணை உடச்சமா எதை செஞ்சோம் இந்த மண்ணினுடைய வளத்தை காப்பாற்றுவதற்கு போராடின ஒரு உயிர் போகப்படுகிறது என்றால் இதை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவரும் அந்த ஆண்டவன் சொல்வது போல் நாம் சபிக்கப்பட்டவர்கள் தான் இன்னும் கேள்வி கேட்காமல் நாம் கடந்து போகிறோம் இந்த மலைகள் என்பது அவ்வளவு சாதாரணமா அவ்வளவு சாதாரணமா எமது பெரும்பாட்டன் ராவணனுக்கும் இன்னொரு பெரும்பாட்டன் அகத்தியருக்கும் ஒரு சண்டை வருகிறது ஒரு போட்டி வருகிறது வீணை வாசிப்பதுல யார் உயர்ந்தவங்க அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த வீணையும் என்கிற வாணியால என்னால் தீர்ப்பு சொல்ல முடியாதுன்னு போயிட்டாங்க ஏன்னா அவ்வளவு திறமை வாய்ந்தவர்கள் ஆனால் ஒரு மலை நீதியாக நின்று தீர்ப்பு சொன்னது அப்படிப்பட்ட ஆகப்பெறும் மலைகளைத்த இவன் வெடி வச்சு வெடி வச்சு தகர்க்கிறான் நாம் கடந்து போறோம் நீங்கள் யோசித்து பாருங்கள் உறவுகளை நீதி கேட்டதற்காக ஒரு உயிர் கொல்லப்பட்டிருக்கிறது கல்லை ஏத்திட்டு போகும்போது ஒருத்த ஒரு அம்மா தலையில விழுந்துருச்சு விழுந்தவங்க ஒண்ணு நாம் தமிழர் கட்சிக்காரங்க இல்ல எங்களது தாய் என்று போராடிய என் தம்பி சீலன் உட்பட பதினைந்து பேர் மீது வழக்கு பதினைந்து பேர் மீது கண்ணு முன்னாடியே கொலை பண்ணிட்டு ஓடி போனவங்கள என்ன கண்டுபிடிக்க முடியல காவல்துறை கண்டுபிடிக்க முடியல தலைமுறை வாயிட்டாங்க எங்களுக்கு இப்போ தெளிவா தெரிஞ்சு போச்சு நீங்க வேங்க வயல்ல நடந்து கண்டுபிடிக்க போறது இல்லை ஏன் இப்போ டிஎன்ஏ டெஸ்ட் கொடுத்து டிஎன்ஏ பப்பர பேன் வந்துருச்சு கண்டுபிடிக்க போகிறது இல்லை கண்ணு முன்னாடி இருந்த குற்றவாளிகளை கூட முடியல கண்டுபிடிக்க முடியல இவர்கள் எப்படி வந்து நமக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருவாங்க நீதியை தருவாங்க இன்னும் நம்பிக்கொண்டு நீங்கள் வாக்கு செலுத்துங்கள் எனக்கு முன்னால் பேசிய சகோதரி போன்று நாம் மதத்தை கட்டி கொண்டு அலைகிறோம் மலைகளை விட்டு விட்டோம் தொலைத்து விட்டோம் அந்த மலைகளை காப்பாற்றுவதற்கென்று அந்த மலையின் அரணாக எங்கெல்லாம் மலைகள் இருந்ததோ அங்கெல்லாம் தமிழுடைய இரை இருந்தது அந்த இரையெல்லாம் ஒன்று சேர்ந்து தான் மொத்த வடிவமாக நாம் தமிழர் கட்சியும் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமாரை இந்த களத்தில் இறக்கி இருக்கிறது நாங்கள் காப்பாற்றுவோம் என்ற நம்பிக்கையில் நீங்கள் கடந்து போறீங்க யாருக்கோ என்ன நடக்குதுன்னு இந்த தேங்காய்பட்டின துறைமுகத்தில் மாசத்துக்கு ரெண்டு பேர் அல்லது மூணு பேர் அல்லது நாலு பேர் இறந்து கொண்டே இருக்கிறாங்க எங்களுக்கு தேவையானதை செய்து கொடுங்க ஆனா கேரளாவில் மலைகளை உடைப்பதற்கு தடை ஏன் அது இயற்கை வளங்கள் கொஞ்சுகின்ற சோலை அது என்னுடைய நாடு அது என்னுடைய சொர்க்க பூமி என்று பேசுகிற அங்க இருக்கிறவங்க ஆனா இங்க இருக்கிறவங்களுக்கு என்ன அங்க கட்டக்கூடிய அதானியினுடைய வெளிங்கன் துறைமுகத்துக்கு இங்க இருந்து மலைகளை உடைத்து கொண்டு போறாங்க ஒவ்வொரு மலையில மலையை உடைத்துக் கொண்டு போகிற வாகனங்கள் போகும்போது உங்களுக்கு மனசு வலிக்கவே இல்லையா வேடிக்கை பார்த்து கொண்டே கடந்து போறீங்களே நாளைக்கு மலை எப்படி வரும் எப்படி நதி வரும் எப்படி அருவி வரும் எப்படி ஓடை வரும் எப்படி வாய்க்கால் வரும் எப்படி கம்மாய் வரும் எப்படி வரும் அதன் மூலமாக எப்படி உங்களுக்கு வாய்ப்பு வரும் வாழ்க்கை வரும் எது ஒன்றும் வரப்போறது இல்லை அப்போது நீங்க வேடிக்கை பார்த்து போகிறீர்கள் எங்களால் அப்படி கடந்து போக முடியாது ஒன்றை சொல்றேன் மரியாதைக்குரிய அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்களுக்கு நீங்க போராடணும் அப்படின்றதுக்காக பதினஞ்சு பேர் மீது வழக்கு போட்டீங்க நீதி கேட்டோம் நியாயம் கேட்டோம்ன்றதுக்காக ஒருத்தரை கொண்டு ஆனாலும் அதுக்கு பிறகு ஓடி விடுவோம் என்று நினைக்கிறீங்களா வழியை தந்தவனுக்கு அந்த வழியை திருப்பிக் கொடு என்ற தலைவனின் வாரிசுகள் நாங்க வந்து நிக்கிறோம் பாருங்க நாங்க இப்ப எங்களை பார்த்தா பயப்பட மாதிரியா தெரியுது பயப்பள்ள பிள்ளை மாதிரியா தெரியுது எங்களை காலம் வரட்டுங்க காலம் வரட்டும் யாரெல்லாம் அநீதியின் மூலமாக கட்டமைக்கப்பட்டு இங்க அடித்தளமிட்டு இருக்கிறீங்களோ அந்த அடித்தளத்தை சல்லி சல்லியாக இருக்கிற காலம் வரப்போகுது பாருங்க உங்கள் மனசாட்சி ஒழுக்குகின்ற கேள்வியா வைத்து பாருங்க இந்த ரெண்டு பிள்ளைங்களை என்ன பாவம் பண்ணுச்சு அவங்க அப்பா என்ன சொல்லிட்டு போயிருக்காரு சரி பிரச்சனை முடிஞ்சு ஏதோ பேச கூப்பிடுறாங்க ஏதோ கணக்கு விளக்கல ஒழுங்கா காட்டுவாங்க போல இருக்கு நான் வேற சமூக வலைதளத்தில் இந்த மாதிரி மலையை உடச்சு கொண்டு போறாங்க மண்ணள்ளி அள்ளி விற்கிறாங்கன்னு பேசியிருந்தேன் எல்லாவற்றுக்கும் சேர்த்து ஒரு பேச்சுவார்த்தை கூப்பிடுறாங்கன்னு நம்பி போனாங்க நான் கேட்டோம் ஏங்க தனியா போனாங்க அப்படின்னு கேட்டோம் அவர் ஒரு வார்த்தை சொன்னார் நான் நம்பி சென்றது என்னுடைய இறை ஒட்டுமொத்தமாக அன்பை போதிக்கின்ற கூடமான தேவாலயத்துக்கு தானே போறேன் எதுக்கு எனக்கு எதுக்கு துணை அந்த சாமி துணை இருக்கிறாங்கன்னு போனார் எங்க அண்ணன் ஆனா என்ன செஞ்சாங்க தெரியுமா அந்த சாமியினுடைய சிலையை எடுத்து தாங்க கடைசி அடி அடிச்சு அவரை கொண்டிருக்கிறாங்க கடைசி அடிச்சு அடிச்சு கொண்டிருக்கிறாங்க மாரியம்மா மேரியம்மாவாக மாறலாம் மேரியம்மா மாரியம்மாவாக மாறலாம் ஆனால் ஒட்டுமொத்தமாக எல்லா தெய்வமும் ஒன்றை மட்டும் தான் போதித்தது அது அன்பு அது அறம்தான் அதை காப்பாற்றுவதற்கு போன மனிதன் இன்றைக்கு உயிரோடு இல்லை இதற்கு என்ன நியாயத்தை கற்பிக்க போறாங்க ஏதாவது ஒரு கட்சி குறஞ்சது ஒரு கண்டனம் இருக்கக்கூடிய பங்கு தந்தையினுடைய பங்கு தந்தைகள் பாதிரியார்கள் ஒட்டுமொத்தமாக நீங்கள் கையில் எடுத்திருக்க வேண்டிய போராட்டம் எங்களை நம்பி வந்த பிள்ளைய இப்படி பண்ணிட்டாங்களே ஒட்டுமொத்தமாக அனைத்து கிறிஸ்துவ பெருமக்களும் அனைத்து பாதிரியார்களும் களத்தில் இறங்கியிருக்கணும் ஆனா எங்களை அடிச்சா கேட்பதற்கு நாதி இல்லாத பிள்ளை ஒன்று அடியையும் வாங்கி கொண்டு நாங்களே கத்தி கொண்டும் இருக்கிறோம் ஏ நாம் தமிழர் கட்சி என்று எங்களை தனித்து விட்டு விடப்பட்டுட்டோமா நாங்க அதற்காகவே எங்களை ஓரங்கட்டி வைத்திருக்கிறீங்களா நாங்க இல்லைன்னா இந்த மலையை உடைச்சிட்டு போறது கேட்பதற்கு கூட நாதி இல்லை தொடர் போராட்டம் அங்கிருந்து மருத்துவ கழிவுகள் இங்க வருது அங்கிருந்து கோழி கழிவுகள் இங்க வருது இன்னொருத்தன் வீட்டு குப்பை தொட்டியாக உங்கள் பகுதி மாறி இருக்கிறது என் மொழி வழி பேசக்கூடிய மக்களுக்கான ஒரு மாவட்டம் வேண்டும் என்று போராடிய மக்கள் இந்த போராட்ட குணம் எங்கே போனது ஏன் நாம் கண்ணையினுடைய வாரிசுகள் இல்லையா மரியாதைக்குரிய மார்ஷல் நேசமணியினுடைய வாரிசுகள் இல்லையா ஏன் வேலுநாச்சியாருடைய வாரிசுகள் இல்லையா ஏன் மருதுபாண்டியர்களுடைய வாரிசுகள் இல்லையா ஏன் தீரன் சின்னமலுடைய வாரிசுகள் இல்லையா நாம ஏன் எங்கயாவது நடக்கும் யாருக்காவது நடக்கும் அப்படின்னு பரிதாபப்பட்டு கடந்து போவது எப்ப விட போறீங்க நாங்கள் போராடுவது எங்களுக்காகவா இல்ல எங்களது பிள்ளைகளுக்காகவா உங்கள் பிள்ளைகளும் இந்த சுதந்திரமாக வாழ வேண்டும் நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும் நல்ல சுவாசத்தை சுவாசிக்க வேண்டும் என்பதற்காக தானே கத்தி கொண்டு திரிகிறோம் ஏன் எங்களை கடந்து போறீங்க ஏன் மறந்து போறீங்க திமுகவுக்கு வாக்கு செலுத்தினீங்க திமுகவுக்கு வாக்கு செலுத்தினீங்க என்ன மாற்று உங்கள் மலைகள் உடைக்கப்படாமல் இருக்கிறதா மண் களவாடப்படாமல் இருக்கிறதா பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்படுகிறதா அவர்களுக்கான நீதி நேர்மை நிலைநாட்டப்படுகிறதா கல்வி சரியாக வழங்கப்படுகிறதா மருத்துவம் உங்களுக்கான அடிப்படை தேவை எது வழங்கப்படுகிறது பாரதிய ஜனதா கட்சி இல்லைன்னா காங்கிரஸ் மதவாத கட்சிகளுக்கு எந்த கட்சி உங்கள் மதத்தை காப்பாத்தி இருக்கிறது எந்த கட்சி உங்கள் மதத்தை தூக்கி பிடித்திருக்கிறது எந்த கட்சி அறத்தை போதித்து இருக்கிறது ஒண்ணு கிடையாது எல்லாம் ஓட்டு நோட்டு முடிந்து விட்டது அவ்வளவுதானே இங்கே நடந்திருக்கிறது வேற என்ன மாற்று நடந்திருக்கிறது அதனால்தான் நாம் தமிழர் கட்சி ஒரு மிகப்பெரிய மாற்று அரசியலை வைத்து இந்த பூமியை காப்பாற்றினால் மட்டும்தான் நாம் வாழ முடியும் நம் வாழ்க்கையை பாதுகாப்பதற்காக அமைப்புகளை கட்டி போராடி என்ன ஆயிருக்கும் பாருங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடற்கரை ஓர பகுதிகளில் இருபது கிலோமீட்டருக்கு ஒரு அனல் மின் நிலையம் ரெண்டு அணுமின் நிலையம் காற்றாலை மின்சாரம் சூரிய ஒளி மின்சாரம் ஆனால் ஆறு மணி நேரம் கரண்டு கிடையாது எங்க போகுது என்னுடைய மின்சாரம் கேள்வி கிடையாது ஏன் நாமெல்லாம் கொடுப்பதை வாங்கி கொண்டு வாக்கு செலுத்தி விட்டு கடந்து போறோம் நமக்கு நிறைய வேலை இருக்கிறது அன்றாட வாழ்க்கை இருக்கிறது இவர்களுக்கு இல்லையா வாழ்க்கை எங்க அண்ணனுக்கு குடும்பம் இல்லையா மனைவி இல்லையா குழந்தைகள் இல்லையா இங்க வந்து கத்தி கொண்டு நிக்கிறோமே எங்களுக்கு குடும்பம் குழந்தைகளே இல்லையா எல்லாம் இருக்கிறது எங்களுக்கு ஒரு பேராசையும் இருக்கிறது எங்களோடு முடியட்டும் இந்த போராட்டம் எங்கள் அடுத்த தலைமுறையாவது அதற்கு வருகின்ற அடுத்த தலைமுறையாவது நிம்மதியாக வாழ்ந்து விட்டு போட்டும் அதற்கான தளத்தை உருவாக்கி விட்டு போவதற்கு பேர் தான் நல்ல வாழ்க்கை முறை என்று வாழ்கிறோம் அறிவு சிறந்தவர்களே படித்தவர்களே பண்பாளர்களே ஒட்டுமொத்தமாக எங்களை நோக்கி கொண்டிருக்கக்கூடிய எங்கள் குரல்களை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய அறிவு சிறந்த பெருமக்களை தயவு செய்து இந்த படுகொலைக்கு நீதி ஒட்டுமொத்தமாக இங்கே பாருங்க பன்னெண்டு பேரை காணுமா மூணு பேர் அவங்களா வந்து ஏதோ பிடிச்சிருக்காங்க ஒருத்தர் தானா வந்து சரண்டரா இருக்கிறார் அவங்ககிட்ட இதுவரைக்கும் விசாரணை நடத்தப்படல மீதம் உள்ளவர்களை கண்டுபிடிக்க முடியாது தலைமறைவு எங்க போயிருப்பாங்க இங்க இருந்து வேற ஒரு நாட்டுக்கு போயிட்டாங்களா தப்பிச்சு வேற மாநிலத்துக்கு போயிட்டாங்களா இருக்கோஸ்ட் என்ன பண்ணுது ஏன் பிடிக்கல இந்த யாரோ ஒரு பெரிய ஆட்கள் வீட்டில் மறைத்து வைத்திருக்கிறாங்க எல்லாம் உடன்பட்டு போறீங்க உடன்பட்டு போகின்ற ஒவ்வொருவருக்கும் சொல்றேன் மொத்த பாவத்தையும் உங்கள் தலைமுறைக்கு நீங்க கடத்துவீங்க இந்த மேடையில் நின்று எங்கள் அக்காவின் மூலமாக நான் விட்டே போகிறேன் உண்மையில் சொல்லப்படாத நாங்கள் நீதியை நிலைநாட்ட வந்த பிள்ளைகள் என்றால் நாங்கள் வழி நிற்கக்கூடிய பிள்ளைகள் என்றால் எங்கள் இனத்தை காப்பாற்றுவதற்கு இத்தனை மாவீரர்கள் செத்தது உண்மை என்றால் நீதி கேட்டு போராடிய எங்கள் அண்ணன் சேவியர் உண்மை என்றால் எங்களுடைய பாவத்திற்கும் அந்த பிள்ளைகளுடைய பாவத்திற்கும் நாங்கள் தீர்க்காமல் போகவும் மாட்டோம் உங்களுக்கான பழியை நீங்கள் வாங்கும் போது நாங்கள் கொண்டு கொண்டிருக்காமல் போகவும் மாட்டோம் எவ்வளவு நாளைக்கு அடிச்சுக்கிட்டே இருப்பீங்க நாங்க வாங்கிக்கிட்டே போறது உங்களுக்கே இவ்வளவு இருந்தா நாங்கள் பிரபாகரனின் பிள்ளைகள் எங்களுக்கு எவ்வளவு இருக்கும் போதும் பொறுத்தது போதும் பொறுத்தது சட்ட போராட்டமோ மக்கள் போராட்டமோ எந்த போராட்டமாக இருந்தாலும் எங்களுக்கு நீதி கிடைத்தே ஆக வேண்டும் இது போன்ற குற்றவாளிகளுக்கு இனிமேல் இந்த தவறை செய்யவே கூடாது என்கின்ற அளவிற்கான ஒரு தண்டனையை கடுமையாக வழங்கணும் இங்க இருக்கக்கூடிய மலைவளங்கள் மண் வளங்கள் பாதுகாக்கப்படணும் வேறு என்ன கேட்கிறோம் நாம் தமிழர் கட்சி என்ன கேட்குது கூட்டம் போட்டு என்ன கேக்குது நீங்க ஆயிரம் கோடி போட்டு ஒரு கூட்டம் போட்டீங்களே தங்கச்சி சொன்னாங்க அவர் போது சீட்டு பேசினா பேசினாதங்க கவனிக்கிறதுக்கு ஏதாவது கருத்து இருந்தா கவனிக்கலாம் அங்க ஓடிட்டு இருக்கிறது என்னன்னு நினைக்கிறீங்க நீங்க கவனிக்கிறதுக்கு அதனால சும்மா இருக்கிற விளையாண்டுருக்காங்க அவங்க மேல ஒன்னும் தப்பு கிடையாது ஏதாவது இருக்கணும்ல ஒண்ணும்தான் இல்லையே ஆக பெரியவர்களே அருமை சொந்தங்களே எங்களையும் உற்று நோக்குங்க இந்த பிள்ளைங்க என்ன செய்யறாங்க எதுக்காக போராடுறாங்க எதற்காக இந்த இடத்தில் கத்தி சாகிறாங்க எதற்காக உயிரையும் விட துணைந்து விட்டார்கள் என்பதை நீங்கள் உற்று கவனிங்க ஒட்டுமொத்தமாக உலகமெல்லாம் பரவி இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் இது போன்ற கொடிய செயல்கள் இனிமேல் எங்கும் நடக்க கூடாது அதுவும் குறிப்பாக அன்பை போதிக்கக்கூடிய தேவாலயத்தில் நடந்தது ஒட்டுமொத்த மக்களும் கவனிக்கணும் யாருக்கோ நடந்ததுன்னு கடந்து போகாதீங்க இது போன்ற தவறுகள் இனிமேல் நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் எல்லா மக்களும் ஒன்று திரளணும் இது யாருக்கோ நடந்த அநீதி என்று இல்லாமல் நம் வீட்டில் ஒருவருக்கு நடந்த அநீதி என்று குரல் கொடுக்கணும் ஒன்று திரண்டு வாருங்க நீதியை நிலைநாட்டுவோம் நமது வளத்தையும் நிலத்தையும் பாதுகாக்க வேண்டியது நமது கடமை ஒட்டுமொத்தமாக நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை தேடிக்கொண்டிருப்பது அடுத்த தலைமுறைக்கான வளத்தை நிலத்தையும் பாதுகாத்து வைக்க அதற்கான வாய்ப்பை கொடுங்கள் வலிமை தாருங்கள் எளிய மக்களுக்கான அதிகாரம் வெல்லட்டும் உலகத்திற்கெல்லாம் உணவளித்து விட்டு ஒட்டிய வயிறுடன் கட்டிய முண்டாசுடன் கையில் ரெண்டு கரும்பு ஏந்தி விவசாய சின்னத்தை வைத்துக்கொண்டு ஏழை எளிய மக்கள் தங்களுக்கான நிலத்தையும் வளத்தையும் பாதுகாக்க உங்கள் முன்னால் வருகிறோம் ஒட்டுமொத்தமாக ஒன்று ஒன்று திரண்டு நாம் தமிழர் நாமே தமிழர் என்ற ஒரு வாய்ப்பை கொடுங்கள் நன்றி வணக்கம் நாம் தமிழர்